வணக்கம் தோழர்களே. போன காணொலியில் m.r.radha வந்து ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனுக்கு தன்னுடைய காரை கொடுக்க மறுத்து, அது வந்து என் வீட்டு மாட்டுக்காரன் போகிற வண்டி, என் வீட்டு மாட்டுக்கு வைக்கோலும் கரும்பு சக்கையும் உமியும் எடுத்துகிட்டு போகிற கார் எதுக்குடா நீங்கள் கொண்டு போக போகிறீங்க, கெட் அவுட் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல இல்லையா? நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? இப்படி ஒரு ஆளை எங்கேயா நீங்கள் பார்த்துருப்பீங்களா? படித்த தோழர்களுக்கும் நாளிதழ் பார்க்கக்கூடிய தோழர்களுக்கும் வரலாறு சம்பவங்களை தேவையானவற்றை குறிப்பெடுக்க தோழருக்கு ஒரு சம்பவம் தெரியும். ராஜஸ்தானில் ரோல்ஸ் ராய்ஸ் காரை தன்னுடைய மன்னன் ஹரிசிங்குக்கு, காஷ்மீர் மன்னன் ஒருத்தருக்கும் ஹரிசிங் கா காஷ்மீர் ஹரிசிங்குக்கும் இந்த ரெண்டு பேருக்கும் ரோல்ஸ் ராய்ஸ் காரை தர மறுத்தார்கள். எங்கே? லண்டனில். அப்படிப்பட்ட சூழலில் வந்து தான் வீட்டுக்கு கொண்டு வந்து அரண்மனையில் அந்த ரோல்ஸ் ராய்ஸ் காரை மிஸ்யூஸ் பண்ணி ஆடுகளையும் மாடுகளையும் ஏற்றி கொண்டு போன செய்தியை நீங்கள் படித்திருப்பீர்கள். அது ரொம்ப முக்கியமான செய்தி தெரியும். ஆனால் நம்மால் ஒரு தமிழன், நம்மால் ஒரு கலைஞன், தந்தை பெரியாரோடு பேரறிஞர் அண்ணாவோடு ஒரு கொள்கையோடு வாழ்ந்த ஒருத்தன் இப்படி ஒருத்தன் வாழ்ந்திருப்பானாங்கிறத நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவர் தான் m.r.radha. நீங்கள் இப்போ mgr நடந்த சம்பவங்களோடு இதை நீங்கள் நினச்சி பார்க்கணும். அவர் வந்து அவருடைய வரலாறை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத விசித்திரங்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். அப்போது அவர் ஒரு ஷூட்டிங் நடிச்சிருக்காரு இந்த படத்தில். நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது லஞ்சு டைம் வந்துருச்சு, சாப்பாடு நேரம். வீட்டுக்கு போய் தான் அவங்க சாப்பிடுவாங்க, கம்பெனி சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க. அப்போது ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் நடிச்சுக்கிட்டு இருக்கார், கூட இருக்கிறவர். அவர் காரை அனுப்பி, பேர் வேண்டாம், அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி தம்பி இந்த மாதிரி வீட்டில் போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுப்பா அப்படின்ட்டு இருக்கிறார். அவர், அண்ணே இது புது கார் வாங்கியிருக்கு, போ, இந்த புது காரெல்லாம் சாப்பாடு வாங்குற வீட்டு வரைக்கும் போனால் அது நல்லா இருக்காதுண்ணே அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிட்டார். m.r.radhaவால் இதால் மறுக்க முடியல. அவருடைய கார் பேரையும் சொல்கிறார். பிளைமவுத்து இந்த கார் இருக்கு இல்லையா, இந்த காரை சொல்லி புது கார்னே இதில் வந்து வாங்க முடியாது, இப்போ தானே புதுசாக வந்திருக்கு. ஓ அப்படியா, சரிப்பா அப்படின்ட்டார். அவர் வீட்டுக்கு கார் போயிருச்சு, கார் வந்துருச்சு. m.r.radha என்ன செஞ்சார் தெரியுமா? மறுநாள் அப்படியே போய் பணம் எவ்வளவு, லட்ச ரூபாய்க்கு மேலே உண்டான காரை வாங்குறார். அதே கலரு, அதே கம்பெனி, அப்படியே சீட்டு மாடிஃபிகேஷன். டிரைவரை கூப்பிட்டு உட்கார்றாரு. அந்த வண்டியை எட்டு வாடாங்காரு. ஓப்பன் பண்ணுறாரு. தன் தோட்டத்து வேலைக்காரனை கூப்பிடுவார். வேலைக்காரன் அவன் எப்படி இருப்பானோ அதே கோலத்தில் மாடுகளுக்கு உண்டான சக்கை, கரும்பு சக்கை, உமி அது போக வைக்க போகுது. இத்தனை ஏறிக்கிட்டு என்ன செஞ்சார் தெரியுமா?
இந்த நடிகர் எப்போ எவன் கார் தர மாட்டான்னு சொன்னானோ அந்த நடிகர் எந்தெந்த ஷூட்டிங்க்கு என்னென்ன படத்துக்கு எந்தெந்த ஸ்டுடியோவில் நடிக்கிறாப்லையோ அங்கே போய் கால்ஷீட் டைம் போட்டு ஏழு டு அஞ்சு காலையில் ஒரு கால்ஷீட் டைமாக அந்த இடத்துக்கு அப்படியே போய் அங்கே நடிகர் நடிக்கிற இடத்துக்கு ஃபுல்லாக அந்த காரை சுற்ற வச்சுருக்கிறார். யார் சுற்ற வைக்கணும்? அந்த வண்டியில் அந்த மாட்டுக்காரர் இருப்பார்ல, மாட்டுக்காரன் கோமணத்தோடு இருப்பான், அதில் வைக்கல் இருக்கும், சாணி இருந்திருக்கும். அந்த சாணி எப்படி இருக்கும் தெரியுமா? அந்த நடிகரோட காருக்கு பின்னாடி அதே கார் இருக்கு இல்லையா, அதில் சாணியை அப்பி அந்த கார் ஃபுல்லாக சுற்றி வந்துக்கிட்டே இருந்திருக்கு. அவர் மட்டும் இல்லை, எல்லா ஸ்டுடியோவுக்கும் ஏவிஎம்லேருந்து வாகினியிலிருந்து நாகிரெட்டியிலிருந்து எங்கெங்கே எந்த ஸ்டுடியோ இருக்குதோ அத்தனை ஸ்டுடியோவுக்கும் இந்த காரு அந்த ட்ர நடிகர் அந்த காரை விற்கிற வரைக்கும் அந்த காரை வச்சு சுற்றிருக்கான். அதான் உண்மையான. இந்த பிளைமவுத் காரில் மாட்டுக்காரன் வைக்கலோட சுற்றுறான்னு தெரிஞ்ச உடனேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய சக சூப்பர் ஸ்டார் நடிகர்கள் அத்தனை பேரும் இந்த காரை விற்றுட்டான். எல்லாரும் அம்பாசிடர் கார், ஸ்டாண்டர்டு கார்னு வந்துட்டாங்க. ஏன் அம்பாசிடர் கார்னா அதில் தான் ஜனாதிபதி போவார், அதில் தான் பிரதமர் போவார், அதில் தான் முதலமைச்சர் காமராஜராக இருந்தாலும் சரி, பக்தவச்சலர் இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி ராஜாஜியாக இருந்தாலும் சரி போவாங்க வைப்பாங்கன்னு சொல்லி. அப்போது ஃபாரின் காரை சின்ன பின்னமாக்கி ஃபாரின் காரை அனைத்தையும் மாட்டுக்காரை ஓட்டுற வண்டியாக மாற்றின கலகக்காரன் M R Radha. M R ராதாவிற்கு திமிரோடு மறுத்தவர்களுக்கு அவர் பாணியில் திமிரோடு பதில் சொன்ன மாபெரும் கலைஞன், அந்த கலைஞன் தான் mgr அவர்களை சுட்டான். அது என்ன விதுங்கிறத அடுத்த காணொலியில் பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்கள்.